ஐயையோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. எனக்கு பொண்ணு பார்க்க போயிருக்காங்க. பொண்ணு குட்டையா நெட்டையா இல்ல கருப்பா சோப்பான்னு வேற தெரியலையே. அப்பவே சொன்னாரு அந்த சோசியக்காரரு, உனக்கு லேட்டா பிக்கப் ஆனாலும் லெஜண்டா பொண்ணு அமையுன்னு. அதை நினைச்சாலே எனக்கு ஒரே பதட்டமா இருக்கே. புது மாப்பிள்ளைக்கு பப்பப்பரே நல்ல யோகமடா, பப்பப்பரே அந்த மணமகள் தான் பப்பப்பரே வரப்போகும் நேரமடா. ஆஹா, எனக்கு கண்ணால் ஆக போகுதே. அப்படி பார்க்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
டேய் மவனே, அங்கங்கூட தனியா போயிட்டு இருக்க, என் கூட சேர்ந்து உழைச்சலாம்.
நீ போயிட்டு இருப்பா, இங்க ஒரு கடை இருக்கு, சாப்பிட ஏதாவது குடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
டேய், அவளே ஒரு கஞ்ச சிறுக்கி கோயில்ல உண்டை குத்தி வாங்கி சாப்பிட்டு காலத்தை ஓட்டுறா. அவ எங்கடா குறுக்க போறா?
இந்தாம்மா கடைக்காரம்மா, கையில கிடைச்சதை சட்டுன்னு எடுத்து பட்டுன்னு என் கையில கொடுத்துரு. இல்ல எனக்கு கோபம் வராது.
வந்தா என்ன பண்ணுவியா?
அதான் வராதுன்னு சொல்றேன்னா அப்புறம் என்ன? என் அப்பா அப்பவே சொன்னான், இவ பஞ்சத்துல அடிபட்டு பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச பொம்பளையா இருப்பாளோ, இவகிட்ட பச்சை தண்ணி கூட வாங்க முடியாது போல. சரி சரி, பொழுதோட பெருமாள் கோயில் பக்கம் வா, பொங்கலும் புளியோதரையும் போடுறாங்க, வாங்கி நக்கிட்டு போலாம். என்னடி வர வர மாமனை கண்டுக்கவே மாட்டுற, என்னாச்சு உனக்கு?
ஆமா, அப்படியே இவரை கண்டுக்கிட்டாலும் மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி. யாயா, ஒரு ஆம்பளை சிங்கம் மாதிரியாயா இருக்கு உன் மூஞ்சி.
ஏண்டி, இதுக்காக நான் என்ன வேற மூஞ்ச வாடகைக்கா வாங்கிட்டு வர முடியும்? இருக்கிறத வச்சு ஓட்டுடி.
அதானே, இந்த வக்கன பேச்சுக்கு ஒன்னும் குறைச்சல்ல.
ஹோய், எவன்டா அது என் பொண்டாட்டிக்கு நூல் விடுறது? போடா, முடிய தோண்டிட போறேன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்கான். இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியா? விடக்கூடாது.
என்னடா சொல்லிக்கிட்டே இருக்கான், திரும்ப திரும்ப பாக்குற? கல்யாணம் பண்ண புதுசுல ஆரம்பத்துல என்னமோ பாத்திரம் மட்டும்தான் கழுவிட்டு இருந்தான். ஆனா இப்போ பாவாடை துவைக்கிறதுல வந்து நிக்குது.
என்ன இரிப்பு, பாத்திரம் தேய்ச்சது போதும், போய் துணியை துவைங்க.
என்னத்த சொல்ல, அங்க ஆபீஸ்ல என்னடானா அந்த மேனேஜர் அரலூசு மண்டையா 6 நாள் வச்சு வறுத்திருக்கிறான். சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டுல சரக்க போட்டுட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாலும் இவ தலைக்கு மேல வேலையை கொடுத்து உசுர வாங்குறா. என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல.
என்னங்க ஆச்சா இல்லையா?
அதான பார்த்தேன், அடுத்த வேலையை கொடுக்க ரெடி ஆயிட்டா போல. அநேகமா காலை அமுக்கி தான் கூப்பிடுவான்னு நினைக்கிறேன். சரி, பார்த்தது போதும், நீங்க போங்க. என் தலையெழுத்து என்னமோ அதுபடி நடக்கட்டும்.
அப்பா, நான் உங்களை மாதிரி கழிச்சுக்கிட்டா?
அப்படி இல்லை செல்லாம், இந்த மாதிரி கழுத்தை தூக்கி இப்படி கர்ஜிக்கணும்.
என்னங்க பிள்ளைக்கு ட்ரைனிங்கா?
ஆமாண்டி, புள்ளைக்கு கர்ஜிக்கவே தெரியல, பன்னி மாதிரி உரும்புறான்.
ஆமா, பன்னிய பார்த்தாலே பயந்து ஒரு ஆளு நீங்க. உங்க புள்ள எப்படி இருக்கும்? உங்களை மாதிரி தான் இருக்கும்.
ஐயையோ, இது சாமி ஊர்வலமா இல்ல சவ ஊர்வலமான்னு தெரியலையே. எதுக்கும் ஆடி வைப்போம், பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது. ஆ இந்தா, ஆ இந்தா, ஆ இந்தா, ஆ இந்தா.
ஆஹா, அவர் பார்வையே சரியில்லையே. ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாரா நம்ம போக்குமாக்கு வேலைய?
சபா, ஒருவேளை சோத்துக்காக என்னென்ன போக்குமாக்கு வேலைலாம் பார்க்க வேண்டி இருக்கு. எவனாவது கண்டுக்கிறானோலா கல் நெஞ்ச காரணவோ? டேய் பாத்துடா, வண்டியை மேல ஏத்திராத. அடைச்சே, நம்ம உழைப்பு அத்தனையும் வீணா போச்சே. இவனோ முகரக்கட்டைய பார்த்தா எச்சி கையில காக்கா ஓட்ட மாட்டானோ போல. இவனோட நம்பி இனி பிரயோஜனம் இல்ல. சரி விடு, வேற ஏரியாவுக்கு போலாம். நமக்குன்னு இன்னைக்கு கடவுள் படி அளக்காமலா போயிட போறாரு.
வாடா நீ சண்டைக்கு வாடா.
டாய், இன்னைக்கு பாத்துருவோம்டா, இந்த கடா முருகனா இல்ல இந்த காங்கேயன் காளையான்னு.
டேய் வானாண்டா, புத்துக்கிட்றா.
ஐயோ போச்சே.
இப்போ உனக்கு திருப்தியாரா?
ஏய், சொன்னா கேளு. நீ மசாஜ் பண்றியா இல்ல சாணி தட்டுறியா? நீ தட்டுற தட்டல்ல என் மூளை ஆங்கிரி மோடுக்கு அலர்ட் ஆயிட்டு இப்படியே தட்டுன என் பாடி வைப்ரேட் ஆகி காக்கா வளப்புக்கு கன்வெர்ட் ஆயிடும். சொன்னா கேள்வி.
ஐயையோ, என்னடா இது? எவ்வளவு தந்திரமா சிங்க ஃபேமிலிய ஏமாத்திருக்கான். உலக மகா நடிப்புடா சாமி இது.
ஐயா, எனக்கும் எங்க அம்மாவுக்கும் புது காஸ்டியூமை மாத்தி விட்டு எங்கேயோ ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க.
டேய் மவனே, பார்த்து காஸ்டியூமை கரையாக்கிறாத, சாயங்காலம் திருப்பி கொடுக்கணும்.
சரி பாத்துக்கலாம் விடுமா. என்னதான் இருந்தாலும் எங்க அம்மா காஸ்டியூமை விட என் காஸ்டியூம் தான் சூப்பரா இருக்கு.
எவன்டா அது எங்க வீட்டுல புதுசா நிக்கிறது? பார்க்கவே பட்டும் பயங்கரமா இருக்கானே, எனக்கே தப்பு கொடுப்பான் போல.
என்ன இன்னைக்குன்னு பார்த்து நாக்கு ரொம்ப வறட்சியா இருக்கு. கொஞ்சம் தண்ணி குடிச்சா தேவலாம். அண்ணா அண்ணா, கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணா.
தம்பி, இந்த தண்ணியில உன்னைய குளிப்பாத்த பார்த்தா அது எங்கேயாவது கோலங்குட்டையில விழுந்து குளிப்பா.
அண்ணா குளிக்க இல்லண்ணா, குடிக்க போறங்கண்ணா, ரொம்ப தாகமா இருக்கு. அப்படித்தான் அண்ணா. என் தாகத்தை தீத்தா மகாராசா, நீ பல்லாண்டு வாழணும்ப்பா. அடடா, இன்னைக்கு நான் வசமா மாட்டிக்கிட்டேனே. அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போன என் பொண்டாட்டிய அனுப்பி விட்டுட்டு என் முன்னாள் காதலி முனியம்மாவுக்கு போன போட்டு வீட்டுக்கு வர சொல்லிட்டான். இந்த நேரம் பார்த்து ஊருக்கு போன என் பொண்டாட்டி பஸ் ஸ்ட்ரைக்குன்னு திரும்பி வந்துட்டா. இப்ப நான் என்ன செய்ய?
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை பாத்தீங்களா? யாரு பத்த பிள்ளைக்கு யாருடி அடைக்கலம் கொடுக்கறது? யாருடி நீ?
என்னக்கா, நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு போயிட்டு வர 4 நாள் ஆகும்னு சொன்னாங்க, அதுக்குள்ளேயே வந்துட்டீங்க.
என்னது அக்காவா? அடியே சக்காலத்தி, யாருடி உனக்கு அக்கா? இந்த கூத்து எத்தனை நாளா நடக்குது? அந்த மனுஷன் வீட்டுக்கு வரட்டும், அப்புறம் உங்களை ஆஞ்சி போடுறேன் ஆஞ்சி.
வருவாளா அவள் வருவாளா, என் காதலை ஏத்துக்க அவ வருவாளா, என் நொந்து போன நெஞ்சை யார வைக்க அவள் வருவாளா. ஒரு வழியா வந்துட்டா.
செல்லம், I love யூடா.
சாரி டியர், என்னைய மன்னிச்சிடு. அதோ அங்க பாரு, அவன் தான் என்னுடைய லைஃப் பார்ட்னர்.
அடி பாவி, ஒரு வருஷமா காத்திருந்த என்னைய கவுத்துட்டியேடி.
அடியே என் பட்டு பரிமளம், இனி இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, நம்ம காதலை எவனாலையும் பிரிக்க முடியாது. ஏன்னா நீ ஒரு பொம்பளை, நான் ஒரு ஆம்பளை.
அது சரி, இப்படி நக்கி நக்கியே நரம்ப வெளியில எடுத்துறாதையா.
என்ன ஒண்ணு, உன் அப்பா அந்த கரடி மூஞ்சி வாயனை நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
எங்க அப்பனை அப்படிலாம் சொல்லாதயா.
அது யார் புதருக்குள்ள?
பாருடி, சொல்லி வாய் மூடல, அதுக்குள்ள எங்கிருந்தோ வந்துட்டான் உங்க அப்பா. அடடா, இன்னைக்குன்னு பார்த்து இந்த நியூஸ் பேப்பர் பத்திக்கிட்டு எரியுதே, இதை எப்படியாவது அணைச்சே ஆகணும். நாம அணைச்சா இந்த ஃபயர் நம்மள பஸ்மமாக்கிரும். வேணா, வெட்டியா தூங்குற இவனை வச்சு அணைச்சிருவோம்.
டேய், என்னடா பண்ற? டேய், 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 வேணாண்டா வேணாண்டா. அட பாவி, என் உசுறு உனக்கு அவ்வளோ இலக்கரமா போச்சாரா? ஒரு உசுரோட மதிப்பு தெரியாம விளாடுறியாடா? ஓன ஒருத்தன் இருட்டா உன்னைய வச்சுக்கிற.
என்னடி, என்னைய பார்த்தா உனக்கு பயமா இல்ல?
போடா போக்கத்த பயலே, பல்ல இழிச்சு பப்படக்கான்னு காட்டுனா பயந்துருவோமா? நான் பேரட்ரா, மூஞ்ச பேற்றுவோம் பயலே.
அடியே ஒத்த ரோசா, சும்மா விளையாட்டுக்கு பண்ணண்டி. நீ பாட்டுக்கு கோபத்துல ராத்திரி என்னைய பட்டினி போட்டுறாதடி. அடியே நெடுவாளி, எங்க ஜோடி பொருத்தம் எப்படி? நான் கருப்பு, அவ செவப்பு.
ப்பு.
என்னையா சொன்னா இப்படி காரி மோளது ப்ரா?
என்னடி, என் பொண்டாட்டி முன்னாடி என்ன அசிங்கப்படுத்துறியா?
என்னடா கருப்பு சிவப்புன்னு பீத்துற? அவன் அவன் பொண்டாட்டி அவன் அவனுக்கு அழகுதான்டா.
அப்படி சொல்லுக்கா நல்லா உரைக்கிற மாதிரி.
இருங்கடி, உங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிறேன்.
போயா, முதல்ல போய் உன் பொண்டாட்டிய வச்சு காப்பாத்து, அப்புறம் என்னைய வச்சுக்கலாம்.
அப்போ நான் ஸ்கூல் படிக்கும் போது எங்க வாத்தியார் சொல்லுவாரு, நீலாம் எங்கடா உருப்பட போற, மாடு மேய்க்கிறதாண்டா லாய்க்குன்னு. அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக நான் விழுந்து விழுந்து படிக்க ஆரம்பிச்சேன்.
ஓ சூப்பர் தம்பி, இப்ப என்ன வேலை பாக்குறீங்க?
இப்ப நான் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
அட பிக்காளி பயலே, இதுக்கு தான் அந்த பில்டப்பா?
ஆஹா, சிக்னல் வேற விழுந்திருக்கு. இதுதான் நல்ல சான்ஸ். ஒரு மீனை லவ்கிட வேண்டியதுதான். வந்துரு ராசா, வந்துரு. ஏண்டா ஏன் இப்படி? அட அவசரத்துக்கு பிறந்த அரலூசு மண்டையா, ரெட் சிக்னல் விழுந்திருக்கிறது கண்ணுக்கு தெரியல, கபோதி பயலே.